எம்ஜிஆரின் 109வது பிறந்த நாளை முன்னிட்டு திருவண்ணாமலை அருகே 15,000 அதிமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுக்கு முன்னாள் அமைச்சர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அசைவ விருந்து வழங்கினார். எம்ஜிஆரின் 109வது பிறந்த நாளை முன்னிட்டும் பொங்கல் திருநாளை முன்னிட்டும் திருவண்ணாமலை தெற்கு மாவட்டம் கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தென்பள்ளிப்பட்டு பகுதியில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான அக்ரி கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டு 15,000 நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுக்கு வேட்டி, சேலை, வெல்லம், பச்சரிசி, முந்திரி, ஏலக்காய் உள்ளிட்ட பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்கினார். முன்னதாக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய நிலையில் பொதுமக்களுக்கு அசைவ விருந்து வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட அணி நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.